ஹாய், எங்கள் வீட்டு செல்ல பையன், குட்டி பையன். அணிலே அணிலே ஓடி வா, அழகு அணிலே ஓடி வா, கொய்யா பழம் கொண்டு வா. இந்த பாட்டை வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் எங்கள் அணில் பார்த்தீங்களா, பழமும் சாப்பிடும், தக்காளி சாப்பிடும், பிஸ்கெட் சாப்பிடும், மாம்பழம் சாப்பிடும், இனிப்பு வகைகள் எது கொடுத்தாலும் சாப்பிடும், சப்போட்டா சாப்பிடும். ரொம்ப ஒரு அழகான ஒரு செல்லக்குட்டி அது. எங்கள் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப குட்டியாக முடியே இல்லாமல் வந்தது. அப்புறம் நாங்கள் அதுக்கு பால்லாம் நிறைய கொடுத்து செம்மையாக பார்த்துக்கிட்டோம். பார்த்திங்களா, தண்ணி குடிக்குது. அவளே குடிச்சிடுவா, அவளே சாப்பிட்ருவா. வளர்ந்த பிறகு அவள் வேலையை அவளே பார்த்துருவா. இல்லைன்னா சின்ன வயசாக இருந்தால் நம்ம பால் கொடுக்க அந்த நீடிலெல்லாம் கொடுத்து இது பண்ணணும். வளர்ந்த பிறகு அவைகளே சாப்பிட்ருவாவ, அவைகளே எல்லாமே பார்த்துக்குவாவ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். துரு துரு துருன்னு இருப்பான். செம்மையாக குடு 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 குடுன்னு ஓடுவான். பார்க்கவே அழகாக இருக்கும். பசிச்சதுன்னா மட்டும் தான் வீட்டுக்கு வருவான். மற்றபடி வெளியெல்லாம் போயிட்டு சுதந்திரமாக அவிய பாட்டுக்கு போயிட்டு அவிய பாட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போவா. நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு காமிச்சிட்டு காமிச்சிட்டு போவாங்க.